ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம DRAGON DIGITAL MEDIAவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய முக்கிய செய்தி என்னவென்றால், தமிழகத்தில் மழைக்காலங்களில் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து வட்டங்களிலும் ஏரி, குளம், குட்டைகளில் தூர்வாரி கரையமைத்து தண்ணீர் தேங்கும் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறதா என்பது குறித்து ஒரு சிறு ஆய்வு. ஆவடி வட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் 100க்கும் மேற்பட்ட குளங்கள், குட்டைகள் ஆக்கிரமிப்பில் மூழ்கியுள்ளதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா மிட்னமல்லி பகுதியில் அதிக அளவில் குளங்களை மடக்கி விற்பனை செய்வதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மாவட்ட ஆட்சியரும் ஆவடி மாநகராட்சி ஆணையர் கந்தசாமி அவர்களும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை வைக்கின்றனர். அடுத்தது பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி வட்டத்திற்குட்பட்ட சோராஞ்சேரி ஊராட்சி எல்லைக்கு உட்பட்ட ஈசா ஏரி, அந்த ஏரியில் பார்த்தீங்கன்னா உள்பகுதியில் பார்த்தீங்கன்னா சிலர் வந்து வீடு கட்டியிருக்கிறாங்க. அனுமதி வாங்காமல் வீடு கட்டியிருக்காங்க. மழை காலங்களில் அந்த ஏரி நிரம்பும் பொழுது அந்த வீடுகளுக்குள் நீர் சென்று விடுகிறது. அனுமதி இல்லாமல் ஒரு பள்ளிக்கூடமும் உள்ள கட்டப்பட்டு உள்ளது. அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளமும் நீர் சென்று விடுகிறது. இவர்கள் வட்டாட்சியர் அவர்களை சந்தித்து முறையிட்டு அவர்கள் உதவியுடன் ஏரியில் இருக்கும் நீரை வருடம் வருடம் ஆற்றின் வழியாக வெளியேற்றப்படுகிறது. தேசிய மகாத்மா காந்தி ஊரக வளர்ச்சி திட்டத்தின் கீழ் பணியாற்றும் நபர்கள் ஏரியின் உள்ளளவு எவ்வளவு, சுற்றுப்புற அளவு எவ்வளவு என்று அளவிட்டு அதனை தூர்வாரி கரை அமைத்து பலப்படுத்த வேண்டும், தண்ணீர் தேக்கி வைக்க வேண்டும் என்று அப்பகுதியில் உள்ள சமூக ஆர்வலர்கள் பொதுமக்களும் கோரிக்கை வைக்கின்றனர். வருடம் வருடம் வீணாக ஆற்றில் விடப்படும் தண்ணீருக்கு முற்றுப்புள்ளியாக தற்பொழுது இளம் துடிப்புடன் செயல்பட்டு கொண்டிருக்கும் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் அவர்கள் உடனடியாக சோராஞ்சேரி ஊராட்சிக்கு உட்பட்ட ஈசா ஏரியில் ஆய்வு செய்து அதன் உள்ள இருக்கும் நீர்களை வெளியேற்றாமல் தடுக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சோராஞ்சேரி ஊராட்சி உள் குடியிருக்கும் பொதுமக்களும் சமூக ஆர்வலரும் கோரிக்கை வைக்கின்றனர். மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுப்பாரா? பொறுத்திருந்து பார்ப்போம். வணக்கம்.